உலகமெங்கும் இருக்கும் எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த அற்புதமான பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் அப்படியே ஒவ்வொரு முப்பது நாட்கள் அப்படியே பரிபாலனம் பண்ணிட்டு வர்றார். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் சூரிய பகவான் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மேஷ ராசியில், அதாவது சித்திரை மாதம், வருடத்தின் தமிழ் வருடத்தின் முதல் மாதம். இந்த வருடம் வந்து தமிழ் வருடம் விசுவாவசு வருடம். விசுவாவசு வருட பலன்கள்லாம் போட்டிருக்கோம், நீங்கள் அதில் டிஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேஷ ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா உச்சம். சித்திரை மாதம் அப்படிங்கும்போது இந்த உச்சம் எதனால அப்படின்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் கம்மி. அதனால தான் அந்த கிரகண கதிர்கள் அப்படியே நமக்கு பூமியில் விழுறது உச்சம். இந்த உச்சமடைந்த சூரிய பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார்? பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ற பிரயாணம் பண்றார். இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இது ஏன் இவ்வளோ மூணு நாள் நாலு நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருத்திகை ஒரு பாதம் தான் அந்த மேஷ ராசியில், இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷப ராசியில் வந்துடும். அதனால் இந்த குறுகிய காலம் இந்த சூரிய பகவான் அவருடைய நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திரத்திலே பிரயாணம் பண்றார். ஆக இந்த சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. விரையாதிபதி அப்படின்னாலே செலவுகளை வைக்கக்கூடிய ஒரு அதிபதி, சந்தோஷங்களுக்கு செலவுகளை வைக்கக்கூடிய அதிபதி. ஆக இந்த விரையாதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா கலத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துல இருந்தார். ஏழாம் இடத்துல இருக்கிறது என்ன விசேஷம்னா, ஏகப்பட்ட கிரக கூட்டணியோடு இருந்தார். ஆனாலும் என்னென்னா, ஏழாம் பேர் உங்கள் ஜென்மராசி வதன உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, வாழ்க்கை துணை மூலமாக குழப்பங்கள், நண்பர்கள் மூலமாக குழப்பங்கள், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலமாக குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்த நீங்கள் இப்பொழுது இந்த சூரிய பகவான் உங்களோட அஷ்டம ராசியில் வர்றார். எட்டாம் இடம் அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா மறைவு. அதே சமயம் அந்த இடத்துல உச்சம் வேற அடையிறார். மறைந்த சூரிய பகவான் உச்சம் அடைகிறார். அப்போ இந்த சூரிய பகவானால் நமக்கு நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா தனவரவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அதுமாரி வாக்குறுதிகள் கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமராசியிலேருந்துட்டு ஏழாம் பருவம் உங்களோட தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்ப்பார். அந்த இடத்த கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போ குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதபடி ஒரு பிரச்சனை கிடைக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அஷ்டமராசி அப்படிங்கும்போதே நம்ம என்ன பண்ணணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆயுஸ்தானம், ஆயுள்னாலே உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும். ஸோ உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக நம்ம இது பண்ணினோம்னா அந்த மருத்துவ செலவுகள் குறையும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப கேர் எடுத்து உடம்பை பார்த்துக்கணும். ஏன்னா உச்சம் வேற, எட்டாம் இடம் வேற, கரெக்டா? எங்கே இருக்காரு? கேதுவோட நட்சத்திரம். கேதுவுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா? ஆகாது. அப்போ அந்த நட்சத்திர சாரத்தில் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இடத்துல அவர் அந்த டிராவல் பண்ணுறார் அப்படிங்கும்போதே நம்ம எல்லா விஷயத்துலையும் உஷாராக இருக்கணும். அவ்வளோதான் நான் சொன்னது. எல்லா விஷயத்துலையும், உத்தியோகம் அது இதுன்னு நான் சொல்லலை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நண்பர்கள், எல்லா விஷயத்துலையுமே நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில். இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஒன்பது குடை அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் பரவாயில்லை. ஏன்னா சுப செலவுகள் வந்து சேரலாம். அதேமாரி தனவரவு ஓரளவுக்கு வரும். பிதிரார்ஜி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். எல்லாமே ஓரளவுக்கு நன்மைகள். விலை உயர்ந்த பொருளை கையாளும் பொழுது கவனம் அவசியம். ஆனால் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி வீடு, மனை, வாகனம், பொன்பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மறைந்து சில நன்மைகளும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதேமாதிரி இந்த லாட்ரி விஷயத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் விரையாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் அவர் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் ஓன் வெஹிக்கிளில் வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அட போங்க சாமி, இது வரைக்கும் நான் அதான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் கவலைப்படணும்னா அதையே கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். கரெக்டாக உடம்பை கவனிச்சுக்கோங்க, சரியா? அடுத்தபடியாக விரையாதிபதி அப்படின்னா சுப செலவுகளும் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாள் பிரார்த்தனைகளுக்காக செலவுகள், ஆன்மீக பிரயாணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆக இந்த விரையாதிபதி அஷ்டமராசியில் சஞ்சரிக்கும் காலம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா ஆதித்ய ஹிருதயம் கேளுங்கோ. சொல்ல தெரியலனாலும் பரவாயில்லை, கேளுங்க. காதார கேட்கறது ரொம்ப விசேஷம். டெய்லி தினந்தோறும் கேளுங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே விரையாதிபதி அஷ்டமராசியில் உச்சமடைந்தாலும் சில அற்புதமான நன்மைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.